மன்னார்குடியில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தொண்டர்கள் மத்தியில் பன்னீர்செல்வம் பேசினார். பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்தார்.
இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திரு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற நிலையில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை தாமாக விலகிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் திரு பழனிசாமியை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை துடைத்து எறிவார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நடக்க போகுது. நம்புவார்களா உன்னை? ஏன் நம்ப மாட்டார்கள்? துரோகத்தின் மறுவடிவமாக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமியை எந்த காலத்திலே நம்ப மாட்டார். பழனிசாமிக்கு உதவி செய்த அனைவருக்குமே துரோகம். ஓபிஎஸ்க்கு துரோகம், சின்னம்மாவிற்கு துரோகம். நான்கரை ஆண்டு காலம் அதிமுக எந்தவித இடர்பாடும் இல்லாமல் ஆட்சி தொடர்வதற்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் துரோகம். நே தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைத்து பக்கத்தில் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி பக்கத்தில் உட்கார வச்சு அனுப்பிச்சு விடுறாரு. நாலு நாள்ல என்ன ஆச்சு பழனிசாமி? நான் அண்ணா நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி விலகிக்கிறேன், என்ன ஆச்சு? நாலரை வருஷம் அவங்க போய் அவங்க காயில காலில் விழுந்துதானே ஆட்சியை காப்பாத்துனீங்க. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை வேலுமணியும் தங்கமணியும் கொண்டு போய் காலில் விழுந்துதானே ஆட்சியை காப்பாத்தினாங்க. அந்த நன்றி இருக்க வேண்டாமா? அந்த நன்றி இருக்க வேண்டாமா? அரசியலில் ஒரு மனிதன் தனி மனிதனாக இருந்தாலும் இயக்கத்தை நடத்தினாலும் நன்றியுணர்வோடு மக்களை அணுகுகிற முறை வேண்டும். அது பழனிசாமிக்கு இல்லை, பழனிசாமிக்கு இல்லை. அதனால நம்முடைய இயக்கம் இன்றைக்கு இந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நீ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தனியா வந்து அண்ணா திமுக எத்தனை பேர் கூட்டணி இருந்தாங்க? யாராவது இன்று வரை உன்னை அணுகி உங்களை அணுகி நாங்கள் உங்களுடைய கூட்டணியில் சேர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்களா? இல்லை, வரமாட்டார்கள். யாருமே வரமாட்டார்கள். தன்னந்தனியாக அந்த ஆள் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கப் போகிறார். போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் பழனிசாமி அணி மாபெரும் தோல்வியை தழுவுகின்ற தேர்தலாகத்தான் அந்த தேர்தல் இருக்கும். ஒரு தொகுதியோடு ஜெயிக்க முடியாது.